ஓம் ஸ்ரீகாந்தத்ருஹிணோபமன்யுதபனஸ்கந்தேந்திரநந்தியாதயः பிராச்சீனோ குரவோபி யஸ்ய கருணாலேஷாத்கதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலங்கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குர்மஹே. நம சதசே நம சதசஸ்பதயே நம சகீனாம் புரோகானாம் சக்ஷுஷே நமோ திவே நம பிருதிவ்யே நம. சங்கரா தொலைக்காட்சி நேயர்களுக்கு நமஸ்காரம். சிவாலய சிந்தனை இன்றைய வினாவாக,
சிவ ஆலயங்களில் கொடுக்கப்படும் பிரசாதங்களை வீட்டுக்கு கொண்டு வரக்கூடாது என்கிறார்கள். சிவன் சொத்து குலநாசம் என்பது சரியா?
சிவன் சொத்து குலநாசம்னு சொல்கிறாங்க. அது விபூதி, அங்கே விபூதி கொடுக்குறாங்க, அதை வீட்டுக்கு எடுத்துகிட்டு வரக்கூடாதுன்னு இப்படி ஒரு கருத்து நிலவுகிறதே அப்படின்னு கேட்குறாங்க. சிவாலயங்களில் விபூதி கொடுக்குறாங்க, சைவம் சார்ந்த மரபு. பெருமாள் ஆலயத்தில் தீர்த்தம் கொடுக்கறத பார்க்குறோம். அம்பாளுடைய ஆலயத்தில் குங்குமம் கொடுக்கறத பார்க்குறோம். இதெல்லாம் வழக்கத்தில் இருக்குது. அந்த வகையில் சிவனுடைய சன்னதி, ஒரு சிவாச்சாரியார் என்பவர் எந்த சந்நிதியில் தான் இருந்து எந்த தேவதைக்கு பூசனை செய்கிறாரோ அந்த சன்னதியில் அவர் கொடுக்கக்கூடிய விபூதியானது அந்த இறைவனின் பிரசாதமாக கருதப்பட வேண்டியது. இப்போ விநாயகருக்கு தீவாரணை பண்ணுறாருன்னு வச்சுக்கோங்க, அங்கே அந்த விபூதியை கொடுத்தா அது விநாயகருடைய பிரசாதம். அது மாதிரி முருகன் சன்னதியில் இருந்து அவர் தீவாரணை பண்ணி பிரசாதம் கொடுத்தாருன்னு வச்சுக்கோங்க, அது முருகனுடைய பிரசாதம். ஆனால் இரண்டு தேவதைகளுக்கும் இடையே நிறைய வித்தியாசம் இருக்குது. இப்போ சரஸ்வதி பிரசாதம் எதை கொடுக்கும்? கல்வியை கொடுக்கும். லக்ஷ்மியினுடைய பிரசாதம் எதை கொடுக்கும்? செல்வத்தை கொடுக்கும். அந்த மாதிரி ஒவ்வொரு தேவதைக்கும் ஒவ்வொரு சிறப்பு பண்பு இருக்குது. சிவன் கோயிலில் கொடுக்குற விபூதியை மாத்திரம்தான் சிவன் சந்நிதி அப்படின்னா மூலஸ்தானத்தில் சிவலிங்க வடிவத்திலே தோன்றி இருக்கிற இறைவனுடைய சன்னதியிலே பெறப்படுகிற விபூதி மாத்திரம்தான் அந்த மாதிரி. அதுவும் அங்கே கொடுக்குற வழக்கம் இல்லை, அதை சண்டிகேஸ்வரர்கிட்ட கொடுப்பா. சாயந்தரம் ஒரு காலத்துக்கு சாயரட்சம் முடிஞ்ச அர்த்தஜாமம் முடிஞ்சோன்னா விபூதி கொடுக்குற வழக்கம் இருக்குது. அப்போ தான் அதை வாங்குகிற வழக்கம். இப்போ வழக்கம் மாறிட்டதுனால இந்த விஷயத்தில் ஒரு குழப்பம் இருக்குது நமக்கு. அதனால் காமிய பூஜையில் தான் அந்தந்த தேவதையை ஆராதனை பண்ணி பிரசாதம் கொடுக்க சொல்லியிருக்கா. அதனால் நித்திய பூஜை செய்கிற பொழுதுகளில் மட்டும் சிவனுக்கு தீபாரணை பண்ணி அந்த நேரத்தில் நாம் சாமி கும்பிட போய் அந்த பிரசாதத்தை நம்ம வாங்கினால் அதை அந்த சன்னதியிலேயே விட்டு விடுவது நல்லது. அதுதான் அந்த விஷயம். அப்போ அவர் என்ன கொடுக்குறார், அதை ஏன் அதை ஆற்றுக்கு எடுத்துன்னு போகக்கூடாது அப்படின்னா, அவர் வந்து அந்த 6 காலங்களில் தரிசனம் பண்ணுறது, பள்ளியறையில் தவிர சாயந்தரம் பள்ளி அறையை தவிர சிவன் சன்னதியை தான் இப்போ நம்ம பிரதானமாக பேசுகிறோம். அந்த சிவன் சன்னதியில் 6 காலம் பூஜை பண்ணுவாள். அந்த 6 கால பூஜனைகளையும் ஆத்ம சௌக்கியம் ஏற்படும். அந்த ஆத்ம சௌக்கியத்தை தரதுனால அதை அங்கேயே தரித்து ஆத்மாக்குள்ளே ஒடுக்கிக்கணும்னு அர்த்தம். வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்தால் அது மற்ற தேவதைகள் சரீர சௌக்கியத்தை தரும். சிவபெருமானுடைய நேரடியாக காலத்துக்கு ஏற்படுத்தி இந்த கால பூஜைன்னு பண்ணுறாளோ இல்லையோ, அதில் ஏற்படுற அந்த பிரசாதமானது ஆத்மாவுக்கு சௌக்கியத்தை தரும். அந்த ஆத்ம சௌக்கியங்கிறது அடுத்த வாழ்க்கை கொடுக்கறது இல்லை. என்னுடைய ஆன்மாவுக்கு மோட்சம் வேணும், என்னுடைய ஆன்மாவுக்கு பாவத்தை போக்கிக்கணும்னா என்னுடைய இண்டிவிஜுவல் ஆகிடுறது, அது என்னுடைய தனிப்பட்ட பண்பாயிடுறது. அந்த ஒரு கால விபூதியை மாத்திரம் நம்ம நெத்தியில் தரிச்சுட்டு நம்ம உள்ளுக்குள்ளே சாப்பிட்டு அந்த விபூதி பிரசாதத்தை அங்கேயே முடிச்சிடணும். நம்ம ஆத்மாவுக்குள்ளே சிவனை எங்கே வைக்கணும்னா நெஞ்சத்தில் வைக்கணும். அந்த மாதிரி சிவனை வந்து எப்போதுமே உயிருக்குள்ளே தாங்கணும். உயிராய் உருக்கி என் ஆறுயிராய் நின்றானேன். ஆன்மாவிற்கு நலம் தருகிறது அந்த 6 கால விபூதி. அது ஒண்டியும் ஆத்ம நலன் மோட்சத்தை தரதுனாலையும் ஞானத்தை தரதுனாலையும் தனிப்பட்ட மனிதனுக்கு மட்டுமே உரிமையானது என்பதனாலேயும் அதை வீட்டிற்கு கொண்டு செல்வது. குலநாசம் என்று சொன்னால் என்ன அர்த்தம் தெரியுமா? மோட்சம். இன்னும் ஓர் அன்னை கருப்பை ஊறு வேண்டே, வேற ஒரு பிறவிங்கிறது ஒன்று கிடையாது. மோட்சத்தை கொடுக்கறதுனால அந்த மாதிரி ஒரு வார்த்தையை சொன்னோம். குலநாசம் குலநாசம் நம்ம என்ன நினச்சிக்கிறோம்? அடுத்தவருடைய குடும்பத்தை அழிக்கிறது, இந்த வம்சம் அழியறது அப்படின்லாம் இல்லை. அந்த விபூதியை தரிச்சின்ற வாளுக்கு அடுத்த பிறவி கிடையாது. உண்ணாமுலை அம்மை இன்னும் ஓர் அன்னை கருப்பை ஊர், அதுக்குள்ளே போய் பிறந்து அடுத்த தாயினுடைய பல எத்தனை எத்தனை அன்னையோ, எத்தனை எத்தனை அப்பனோ, எத்தனை எத்தனை ஜென்மமோங்கிறார். அந்த மாதிரி ஜென்மம் இல்லாததுனால அந்த வார்த்தை மோட்சத்தை தரக்கூடியதுன்னு நம்ம எடுத்துக்கணும், ஞானத்தை தரக்கூடியதுன்னு எடுத்துக்கணும், தனி மனிதனுக்கு உரிமையானதுன்னு எடுத்துக்கணும். அதனால் அதை வீட்டிற்கு கொண்டு செல்வது நலமல்ல அப்படின்னு சொல்லியிருக்கா. அதை ஆப்போசிட்டாக நம்ம புரிஞ்சுக்கிறோம். சரியாக புரிந்து கொண்டால் அந்த ஆன்ம நலமானது ஆன்மாவை வந்தறியும், அடையும். அதை அறிந்து அனைத்து நலன்களையும் பெறுவோமாக. அயம் தர்மஹா உத்தரோத்தராபிவிருத்தி ரஸ்து.